இதயம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடு ஜாமத்தில் ஆதி வீட்டில் குடுகுடுப்பக்காரன் கோடாங்கி வந்து, இந்த வீட்டில் விசேஷம் நடக்கிறதா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அந்த விசேஷம் தடைபட்டு போகும், இது நடக்காது, அப்படியே நடந்தாலும் பெரிய ஆபத்தை கொண்டு வரும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்த மித்ரா, பாட்டி, நந்தினி எல்லாரும் வெளியில் வந்து பார்க்குறாங்க. பாரதியும் வந்திருக்காங்க, பாரதியோட பாட்டியும் வந்து நிற்கிறாங்க. குடுகுடுப்பாக்காரன் சொன்னதை கேட்ட பாரதியோட பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் லண்டன் பாட்டி என்னடா இது இப்படி சொல்றானேன்னு நினைக்கிறாங்க. இங்க மித்ராவுக்கு அப்படியே முகமெல்லாம் மாறிடுச்சு. ஐயோ, இந்த குடுகுடுப்பக்காரன் சொன்னான்னா கண்டிப்பா நடக்குமே, அப்போ எனக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லையா, இவன் சொல்றதை பார்த்தா அப்படிதானே இருக்கு, ஏற்கனவே ரெண்டு தடவை தடைப்பட்டு போன கல்யாணம் இந்த தடவையாவது நல்லபடியா நடக்கும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இவன் சொல்றதை பார்த்தா இந்த தடவையும் தடைப்படும் போல இருக்குதே அப்படின்னு மித்ரா பயந்துட்டு இருக்காங்க. குடுகுடுப்புக்காரன் இது ஜக்கம்மா வாக்கு ஜக்கம்மா வாக்குன்னு உறுதியா சொல்லிட்டு போனதை கேட்டு அங்கிருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காங்க. இங்க ஆதி, ஆமா பாரதிக்கும் எனக்கும் தானே கல்யாணம் ஆயிருக்கு, பாரதியை விட்டு நான் பிரிய முடியாது, மித்ராவை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நினப்பெல்லாம் அவளோட போகட்டும், ஆனா நான் பாரதியை கைவிட மாட்டேங்கிற உறுதியோடு இருக்காங்க ஆதி. மித்ரா அழுதுகிட்டே அவங்க ரூம்ல போய் உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் பார்த்துட்டு பின்னாடியே போய் லண்டன் பாட்டி ஆறுதல் சொல்றாங்க. இதை பார் மித்ரா, ஏதோ பக்கத்து தெருவுக்கு வந்தவன் இந்த பக்கம் வந்துட்டான், பக்கத்து வீட்டுக்கு சொல்ல வேண்டியவன் நம்ம வீட்டுக்கு சொல்லிட்டு போறான் மித்ரா, இதையெல்லாம் நீ பெருசா எடுத்துக்காத, இந்த காலத்துல யாராவது இப்படியும் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லவும் அப்ப நந்தினி சொல்றாங்க, மித்ரா இந்த காலத்துல இதையெல்லாம் போய் நம்பிட்டு இருப்பியா, அதுவும் நீ இந்த காலத்து பொண்ணு, நீ என்ன அந்த காலத்து பொண்ணு மாதிரி இப்படி யோசிச்சுட்டு இருக்க, அதுவும் தவிர நீ எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீ போய் இந்த சாதாரண விஷயத்த அதுவும் எங்கேயோ போறவன் எவனோ ஏதோ பொழுதுபோக்குக்காக உளறிட்டு போறவன் பேச்சு எல்லாம் கேட்டுட்டு இப்படி டென்ஷன் ஆவியா, அதுவும் நடு ஜாமத்துல உட்காந்துக்கிட்டு இதை பத்தி யோசிக்கிற, ஆதி உன் பக்கத்திலே இருக்காரு, நீயும் ரெடியா இருக்க, நினைச்சா கல்யாணத்தை பண்ணிட்டு ஜம்முன்னு வாழ்றத வழியை போட்டுட்டு ஏன் இப்படி நினைச்சு அழுதுட்டு இருக்க, அவ எங்கேயோ யாருக்கோ எதுக்கோ சொல்ல வந்தவன், இனி அதை போய் உனக்குன்னு நினைச்சுக்கலாமா, இப்படியெல்லாம் நினைக்காத அப்படின்னு நந்தினி சொல்லும்போது மித்ரா பயப்படுறாங்க. இல்லை இல்லை, ஏற்கனவே ரெண்டு தடவை என் கல்யாணம் தடைப்பட்டு போச்சு, இந்த தடவையும் கல்யாணம் நடக்கலைன்னா கண்டிப்பா நான் செத்தே போயிடுவேன், ஆதி எனக்கு கிடைச்சே ஆகணும், ஆதி மேல நான் உசுரியே வச்சிருக்கேன், என்னோட காதலை உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதுன்னு சொல்லி மித்ரா சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாட்டி சொல்றாங்க, என்ன மித்ரா நந்தினியை பாரு எவ்வளவு மெச்சூரிட்டியா இருக்கா, நீ என்ன இன்னும் அந்த காலத்து புள்ள மாதிரி இப்படி இருக்க, குடுகுடுப்பக்காரன் கோடங்கிக்காரன் ஜக்கம்மா சொன்னா அந்த அம்மா சொன்னான்னு சொல்லிக்கிட்டு போறதெல்லாம் அது அந்த காலம், இந்த காலத்துல எல்லாம் சும்மா பிராடுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க, நந்தினி சொன்ன மாதிரி அவன்லாம் ஏதோ பொழுதுபோக்குக்காக சொல்லிட்டு போறான், நீ இதையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இப்படி அழகலாமா, நீ இதெல்லாம் யோசிக்காத, தைரியமா இரு, நாங்கெல்லாம் இருக்கோம், நீ நிம்மதியா படுத்து தூங்குங்கிறாங்க பாட்டி. இல்ல பாட்டி, ரெண்டு தடவை ஏற்கனவே எனக்கு கல்யாணம் நின்று போச்சு, இந்த தடவையும் நினைச்சுனா நிச்சயமா நான் உயிரோடவே இருக்க மாட்டேங்கிறாங்க. இதை பார் மித்ரா, உன் அத்தைக்காரியே மனசு மாறி இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கா, நாங்களும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக லண்டன்ல இருந்து வந்திருக்கோம், நாங்கெல்லாம் நல்லா இருக்கும்போது உன்னை இந்த மாதிரி நிலைமைக்கு விட்டுருவோமா, இந்த கல்யாணத்தை நடத்தி விடாம போயிடுவோமா?
நாங்கள் இருக்கோம், இந்த கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணுவோம், நீ தைரியமாக இருங்கிறாங்க பாட்டி. பாட்டி நீங்கள்லாம் இருக்கீங்கிற தைரியம் இருக்குது, ஆனால் இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி நின்னதுனால தான் எனக்கு பயமாக இருக்குதுங்கிறாங்க. நீ பயப்படாத மித்ரா, இந்த காலத்தில் இதெல்லாம் சும்மா, நீ எதையும் யோசிக்காமல் நிம்மதியாக தூங்கி எந்திரி, இதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது, அதை நாளைக்கு காலையில் போய் நம்ம கோயிலில் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட மித்ரா நிம்மதியாக சரி பாட்டி, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஆறுதலாக இருக்குன்னு சொல்லி படுக்கிறாங்க. அப்போ பாட்டி வந்து அவங்க ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இதை பார்த்த நந்தினி, என்ன பாட்டி மித்ராவுக்கு இவ்வளவு தைரியம் சொல்லிட்டு வந்தீங்க, இப்போ நீங்கள் என்னடானா பேயறிஞ்ச மாதிரி உட்காந்துருக்கீங்களே, என்ன விஷயம், நீங்கள் எதை நினச்சி இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நந்தினி, மித்ரா சொல்கிறதெல்லாம் சரிதான், ஏற்கனவே ரெண்டு தடவை இந்த கல்யாணம் தடைப்பட்டு போயிருக்கு, இப்போ மூணாவது தடவையும் இப்படி குடுகுடுப்பக்காரன் வந்து சொல்கிறது பொய்யாகாது. குடுகுடுப்பக்காரங்களுக்கு அந்த ஜக்கம்மா வாக்கு சொல்லித்தான் இந்த வாக்குகளை அவங்க எந்தெந்த வீட்டுக்கு சொல்லணுமோ அந்தந்த வீட்டில் வாக்கு படிச்சுட்டு போகிறாங்க. இதை நாம அசால்ட்டை தூக்கி போடக்கூடாது. நான் ஏதோ மித்ராவுக்கு ஆறுதல் சொல்றதுக்காகத்தான் அப்படி சொன்னேனே தவிர இதில் ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால இதை பற்றி நம்ம யோசிக்கணும், நான் தூங்க முடியாதுங்கிறாங்க பாட்டி. இதை கேட்ட நந்தினியும், என்ன பாட்டி இவ்வளவு நேரமாக அந்த பக்கம் போய் அவளுக்கு அவ்வளவு சொல்லிட்டு வந்தீங்க, இப்போ என்னடானா நீங்கள் அந்த காலத்து மனுஷியாச்சே, நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் தூக்கி போடுங்க பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஆதிக்கும் இந்த கல்யாணத்தில் இஷ்டம்தான், மித்ராவுக்கும் இஷ்டம்தான், அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் எதுக்காக தடைப்படுது, நீங்கள் அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, கல்யாணத்தை நல்லபடியாக ஜாம் ஜாம்னு நடத்தி வைக்கலாம் பாட்டிங்கிறாங்க நந்தினி. உனக்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் புரியாதுமா, இதெல்லாம் பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்லவும், என்னமோ போங்க பாட்டி, நம்மளை மீறி எந்த தடையும் வந்துடாது, நம்ம ஜாம் ஜாம்னு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம், நீங்கள் தைரியமாக தூங்குங்க பாட்டிங்கிறாங்க நந்தினி.
நம்ம இதுல
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த விஷயத்தை சாதாரணமாக விடக்கூடாது, என்னன்னு பார்க்கணும்னு முடிவோடு இருக்காங்க பாட்டி. பாரதியும் பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. பாத்தியா பாரதி, ஆதிக்கு மித்ராவுக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு குடுகுடுப்பக்காரன் எப்படி வாக்கு சொல்லிட்டு போனான், உண்மைதானு நான் நம்புறேங்கிறாங்க.
இது
அப்ப பாரதி பார்த்துட்டே இருக்காங்க. என்ன பாரதி, நான் எது பேசினாலும் நீ பேசாமையே இருக்கியே, இனிமே நீயும் சரி நானும் சரி தைரியமா இருக்கலாம், யாராலும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியாது, எல்லாம் அந்த ஜக்கம்மாவே வாக்கு சொல்லிட்டு போயிட்டா, இதுக்கப்புறம் அந்த கல்யாணம் நடக்கும்னு அந்த கூறுகட்ட மனுஷங்க தான் கனவு கண்டுட்டு இருப்பாங்க. மித்ராவாகட்டும், அந்த நந்தினி ஆகட்டும், லண்டன் பாட்டி ஆகட்டும், இவங்க எல்லாருமே தலைகீழா நின்று தண்ணி குடிச்சாலும் இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. எனக்கு இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் பாரதி.
ஜக்
ஜக்கம்மா வாக்கு சொன்னது சொன்னதுதான், இன்னைக்கு நான் நிம்மதியா படுத்து தூங்க போறேன்டி. ஆதி மனசே கேட்காம பாரதியோட ரூம்ல வந்து எட்டி பாக்குறாங்க. அப்ப பாரதி ஒரு நிம்மதியா உட்காந்துருக்கிற மாதிரி பார்த்தா, ஆஹா நம்ம ஆளுக்கு நம்பிக்கை வந்த மாதிரி தான் இருக்கு, சரி இந்த நிம்மதியும் நம்பிக்கையும் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு போறாங்க ஆதி. பொழுது விடிஞ்சதும் தமிழுக்கும் ஆதித்யாவுக்கும் டிஃபன் ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக பாரதி டிஃபன் எல்லாம் செஞ்சுட்டு இந்தாங்கடா சாப்பிடுங்கடான்னு உட்கார வைக்கிறாங்க. இந்த பக்கம் பாட்டி வந்ததும் சுதாகரை பாக்குறாங்க. என்ன சுதாகர், ஏன் ஒரு மாதிரியா இருக்க, உடம்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க.
பாட்டி
பாட்டி ஏன் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு நீங்கள் என்னை என்னதான் சமாதானப்படுத்தினாலும் அந்த குறி சொல்றவன் வந்து சொன்னதுக்கப்புறம் என்னால் நிம்மதியாக தூங்க முடியல பாட்டி. குடுகுடுப்புக்காரன் சொன்னதுக்கப்புறம் மித்ராவோட கல்யாணம் மறுபடியும் தடைபட்டுருமோன்னு கவலையா இருக்கு. ரோட்ல போறவன் சொல்றதெல்லாம் நடக்காதுன்னு மனசை எவ்வளவுதான் தேத்திக்கிட்டாலும் சுதாகர் நீ மனசு உடைஞ்சு இப்படி பேசுறத பார்த்தா மித்ரா பயந்து போயிடுவல்ல.
நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையான்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு கோயில் குளமெல்லாம் நான் போயிட்டு தான் இருக்கேன். பரிகாரமும் நிறைய செஞ்சுருக்கேன். இப்போ கல்யாண தேதியெல்லாம் குறிச்சதுக்கு அப்புறமா இப்படி ஒரு விஷயம் நடக்குது பாட்டி, சாதாரணமாக என்னால் கடந்து போக முடியலன்னு சுதாகர் சொல்லி வருத்தப்படுறாங்க.
இதை
இதை பார் சுதாகர், நீ சொல்கிறதெல்லாம் சரிதான்.
இதை
பார் சுதாகர், குடுகுடுப்பக்காரன் சொன்னால் நம்ம ஊரில் இது ஒரு அதிசயமாக தான் நினைப்பாங்க.
இதனால்
அதனால நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. அதனால நம்ம நல்லதாகவே பார்க்கலாமே. கடவுளே அனுப்பி வச்சு நம்மளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுன்னு தான் நாம நினைக்கலாம் சுதாகர். கல்யாணம் உறுதியாகவே அது நடக்காம நின்று போச்சுன்னா நம்ம ஊர் பக்கமெல்லாம் ஒரு பரிகாரம் பண்ணுவாங்கல்ல, எல்லாருமா சேர்ந்து அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துடலாம்ப்பா. அதுக்கப்புறமா நம்ம கல்யாண வேலையை ஆரம்பிக்கலாம்னு பாட்டி சொல்றாங்க.
நமக்கு
நமக்கு வேணா இந்த விஷயம் புதுசா இருக்கலாம், ஊர் பக்கம் இதெல்லாம் ஒன்றும் நடக்கிற விஷயம்தான்ப்பா. பாட்டி இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, என்ன பண்ணலான்னு சுதாகர் கேட்குறாங்க. ஆமாப்பா, நம்ம ஊர் பக்கம் கன்னிமாரின்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் ஏழு கன்னிமார் சாமிகள் இருப்பாங்கப்பா.
அந்த
கல்யாணம் ஆகாத இருக்கிற ஏழு பொண்ணுங்களை நம்ம வீட்டுக்கு வர வச்சு மித்ரா கையால் அவங்களுக்கு பாத பூஜை பண்ண வச்சு அதுக்கு ஒரு பூஜையும் பண்ணிடலாம். மித்ரா கையாலேயே சமைச்சு அவ கையாலேயே அவங்களுக்கு விருந்து வைக்கணும்ப்பா. ஏழு பொண்ணுங்களுக்கும் துணிமணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு காணிக்கையும் கொடுத்து ஏழு பேரையும் கன்னிமார் சாமிகளாவே நினைச்சு மித்ராவும் நாமளும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்ப்பா.
அந்த மித்ரா
கல்யாணம் தடங்களாகி தள்ளி போறதுக்கு என்ன காரணமா இருந்தாலும் சரி, அந்த கன்னிமார்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டா அதை தீர்த்து வச்சிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குப்பா. ஏழு கன்னிமார்களும் ஏழு சாமிகளா வந்து மித்ராவை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது கண்டிப்பா நடக்கும். சுதாகர், இந்த மாதிரி முன்னையே இது ஏதாவது பரிகாரம் பண்ணியிருக்கியான்னு பாட்டி கேட்குறாங்க. இல்ல பாட்டி, நாங்க கோயில தான் பரிகாரம் அப்படி இப்படின்னு பண்ணியிருக்கோமே தவிர இந்த மாதிரியெல்லாம் சிறப்பு பூஜை வச்சது இல்லைங்கிறாங்க. முதல் தடவை இந்த கல்யாணம் தடங்களான போதே இந்த பரிகாரத்தை நீ பண்ணியிருக்கணும். சரி வீடு, வீட்டில் பெரியவங்க யாரும் எடுத்து சொல்ல இல்லை, அதனால நீ செய்யாம விட்டுட்ட. இப்பதான் நான் வந்துட்டுனால இந்த பூஜைகளை சிறப்பாக பண்ணிடலாங்கிறாங்க.
மித்ராவுக்கும்
ஆதிக்கும் இடையில என்ன தடங்கள் இருந்தாலும் இந்த தடங்கள் சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமும் நல்லபடியாக நடக்கும். தடங்கள் வராம இருக்கிறதுக்கு இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிறக்காக சாமியா அந்த குடுகுடுப்பக்காரனை அனுப்பி வச்சதா நம்ம நல்ல விதமாவே நினைக்கலாங்கிறாங்க பாட்டி. என்ன மித்ரா, உனக்கு இப்போ எப்படி மனசுக்கு தோணுதுங்கிறாங்க பாட்டி. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு தைரியமாக இருக்குது, எனக்கும் அதுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கை வந்துருச்சுங்கிறாங்க. அந்த நம்பிக்கை போதுண்டி, நம்ம இந்த பரிகார பூஜையை மட்டும் செஞ்சிடலாம். இதில் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக செஞ்சுட்டா அதுவே போதும், கல்யாணத்துக்கு எந்த தடையும் வராதுங்கிறாங்க பாட்டி. இவங்க பேசிக்கிட்டு இருந்ததை அலமேலு பாட்டி கேட்டுட்டு, அடப்பாவிகளா, இந்த மாதிரி பழக்க வழக்கமெல்லாம் இந்த ஊரில் இருக்கா என்னன்னு கேட்குறாங்க.
இந்த
அட ஆமா பாட்டி, அதெல்லாம் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களுக்கு, இதுதான் கல்யாணம் ஆனவங்க வாழ்க்கையை கெடுக்கறதுக்கு இப்படி ஒரு பரிகாரத்தை பண்றேன்னு சொல்றாங்கிறாங்க தவக்கலை. பாரதியோட வாழ்க்கையை கெடுத்து ஆதியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு இவங்க கல்யாணம் எல்லாம் நடக்கவே நடக்காதுங்கிறாங்க தவக்கலை. கல்யாணமே ஆகாத பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாத பையனை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு நல்லபடியா கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சவங்களுக்கு இந்த பரிகார பூஜை சரியா இருக்கும். இது வாழ்க்கையை கெடுத்து வாழ்க்கையை அமைச்சுக்க நினைக்கிறது இது நடக்குவா போதுங்கிறாங்க தவக்கலையும் பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. லண்டன் பாட்டி பேசிட்டு இருந்ததையெல்லாம் பாரதி கேட்டுட்டு அப்படியே மனசு பொங்கி போய் நிற்கிறாங்க. இதை ஆதி கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. பாரதி, எப்பதான் நீங்களா உண்மையை சொல்ல போறீங்க? இவங்க பேசுறதெல்லாம் உங்களால கேட்க கூட முடியல.
எனக்கு
எனக்கும் மித்ராவுக்கும் அப்படி ஒரு வேளை கல்யாணம் நடக்க மணமேடையில உட்காந்துருந்தா உங்களால இதை பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க முடியுமா? இப்பவும் ஒன்றும் கெட்டுடல, உங்க மனசுல என்னதான் நீங்க பூட்டி வச்சிருக்கீங்கன்னு என்கிட்ட உண்மையை உடைக்கலாமல்ல அப்படின்னு ஆதி ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கறாங்க. ஆனா பாரதி மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சு ஆதி எங்க இருந்தாலும் சரி நல்லா இருந்தா போதுங்கிற எண்ணத்துல இருக்காங்க.
லண்டன்
பாட்டி சொன்ன மாதிரியே ஏழு கன்னிமார்களை கூப்பிட்டுருக்காங்க. வீட்டுல எல்லாரும் விசேஷத்தை வச்சுட்டு கோலாகலமா இந்த பூஜை நல்லபடியா நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
கோலா
இங்க பாரதி ஒரு பக்கமா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாட்டி வருத்தப்படுறாங்க. என்னடி அழுகிறது மனசுக்கு கஷ்டமா இருக்குதுங்க.
நீ அழுதி.